இன்னைக்கு குதிரைவாலி அரிசியில் இட்லி மாவு எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். குதிரைவாலி அரிசி மூணு கப் எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு மூணு நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துடலாம். குதிரைவாலி அரிசி ஒரு மாதிரி அழுக்கு கலரில் இருக்கும், அதனால் நல்லா கழுவிடணும். இந்த மாதிரி கலர் தண்ணி சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். கழுவுன பிறகு இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும் அரிசி. இது தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். அடுத்து அதே கப்பில் ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கேன், அதையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதுவும் ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும். உளுந்து மட்டும் ஊற வைக்கிறத ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். அப்போ தண்ணி வந்து சில்லுன்னு இருக்கும். மிக்சியில் அரைக்கிறதுனால சூடாகும், அதனால் அப்படி செய்யலாம். ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிக்கலாம். உளுந்து வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்து மிக்சி ஜாரில் ஊற வச்ச குதிரைவாலி அரிசியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். மிக்சியில் அரைக்கிறனால மாவு சூடாயிரும், அதனால தான் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறோம். அரிசி அரைக்கும்போது ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரிசி அரைச்சது எல்லாத்தையும் உளுந்து மாவு இருக்கிறதுல சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கையினால் நல்லா கலந்து விடணும். அப்போ தான் சீக்கிரம் புளிக்கும் மாவு. கரைச்ச மாவை வந்து மூடி வச்சுட்டு எட்டு மணி நேரம் புளிக்க வைக்கணும். எட்டு மணி நேரம் ஆன பிறகு இந்த மாதிரி மாவு நல்லா பொங்கி வந்திருக்கும். மாவு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து ஊற்றலாம்.
தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம இட்லி ஊற்றி வச்சுருக்க அந்த பிளேட்டை வைக்கணும். வச்சுட்டு மூடி வச்சுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா இட்லி நல்லா வெந்துடும். இந்த மாதிரி இருக்கும். இட்லி எடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சூடு ஆறின பிறகு இந்த மாதிரி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.